அகில பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கடலை பார்க்குறா.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பீச்சு. அந்த போட்டில் ஒரு சவாரி கூட்டு போனால் இன்னைக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவார். ஜெல்லி ஃபிஷ்ஷு சம்பத்கான் கண்டுபிடிச்சி எடுத்துருக்காரு. சவாரி போயிட்டு வந்துடுறேன். பத்து கிலோமீட்டர் தான் இலங்கை பார்டர் டச் பண்ணுறதுக்கு.
Hi guys, welcome to worldfoodtube vlog. Sampath and
Sivakannan. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பீச்சு. எல்லாருக்கும் தெரியும் நம்ம சென்னை மெரினா பீச் ரொம்ப பெரிய பீச் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் ஒரு பீச் இருக்கு, அரியமான் பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு ஃபேமிலியோட நிறைய விளாடலாம். ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பீச்சில் நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் இப்போ நிறைய விஷயம் இங்கே வந்திருக்காமா. ஒன்று ஒன்றா என்ன அப்படின்றத பார்ப்போம்.
எனக்கு இந்த பீச்சிலே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா இந்த பீச்சோட மண்ணு தான். இந்த பீச்சோட மண்ணை பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்குது.
இந்த பீச்சை எப்படி அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் பார்த்தா கடல், அதுக்கு நடுவில் அப்படியே பீச் மண், அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சவுக்கு காடு. சூப்பரான லொக்கேஷன் இது. முதல்லலாம் வந்து போட்டிங் கிடையாது, இப்போ வந்து போட்டிங் வந்திருக்கு. அது போக அங்கங்கே குடியெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க சம்பகான்.
அது என்ன கடையா என்னன்னு தெரியல, பார்க்கறக்கே அழகாக இருக்குது.
ஆமாம், இங்கே கண்டிப்பாக இங்கே நாங்கள் மட்டும் வரல, எங்கள் ஃபேமிலியிலேருந்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்கோம். வெயில் அடிக்குதுன்னு நாங்கள் கொஞ்சம் ஓரமாக நின்றுட்டு இருந்தோம். கடைசியாக பார்த்தா நம்மளை விட்டு கடலில் இறங்கிட்டாங்க. போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு.
தமிழ்நாடு கடலோர பாதுகாப்பு குழுமம் ஆற்றங்கரை கடற்கரை காவல் நிலைய அறிவிப்பு. அரியமான் கடற்கரை இது ஆழமான அண்ட் அபாயகரமான கடல் பகுதி. இங்கு குளிப்பது உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துவதால் குளிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. இப்பகுதியில் பலர் கடலில் மூழ்கி உயிரிழந்தனர். எனவே பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் கவனத்துடனும் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. ஸோ இந்த அவேர்னஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க, அதுதான் நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. அகில பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கடலை பார்க்குறா. கடலை பார்த்தோன்னா அவனால் அடங்கவே முடியல. பாருங்களேன், வந்து நாங்கள் எதுவுமே சொல்ல டப்புறது இறங்கி அவன் பாடி விளையாண்டுருக்கிறான்.
இப்போ பால் தூக்கி போகிறேன், நீங்கள் பிடிக்கிறியா? ஏன்னா இவர்கிட்ட ரொம்ப நேரமாக நான் சொல்லிட்டு இருக்கேன், கப்பலில் கூப்பிட்டு போகிறேன் கப்பலில் கூப்பிட்டு போகிறேன்னு. இங்கே ஒரு போட் இருக்குது, அந்த போட்டில் ஒரு சவாரி கூப்பிட்டு போனால் இன்னைக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவார். கப்பல் எங்கே இருக்குது? இந்தா இங்கே இருக்கு போகிறேங்க, இந்த இருக்கு போகிறேங்க. கல் மாதிரி சவுண்டு இருக்குதா?
இந்தாங்க, இதெல்லாம் பவளப்பாறை.
இதுக்கு வந்து உயிர் இல்லை. இப்போ கடலில் இருக்கும்போது இதுக்கெல்லாம் உயிர் இருக்கும். இப்போ இறந்து அப்படியே கரை ஒதுங்கிருச்சு. இதெல்லாம் தண்ணிக்குள்ளே பார்க்கும்போது ஒன்று ஒன்றும் பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். மானோட கொம்பு மாதிரி இருக்கு பாருங்க.
இதெல்லாம் கடலுக்குள்ளே பார்க்கும்போது செடி மாதிரி வளர்ந்துருக்கு.
சம்பகான், இந்த பவளப்பாறைய அப்படியே பத்திரமா வச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா?
ம் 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 எடுத்துகிட்டு போனால் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா பவளப்பாறையே நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது, அதனால கீழேயே விட்டுருவோம்.
அப்படியா? சம்பகான் ரொம்ப அலர்ட்டாக இருக்காரு.
இது என்னன்னா ஜெல்லி ஃபிஷ்ஷு சம்பத்கான் கண்டுபிடிச்சி எடுத்திருக்காரு. கடலில் குளிக்கும் போது இந்த ஃபிஷ்ஷெல்லாம் கையில் தொட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம உங்கள் மீனவன் வீடியோவில் நிறைய சொல்லியிருப்பாரு, இது கையில் பட்டுச்சுன்னா அப்படியே தீக்காய மாதிரி ஆயிருமாமா. அதனால் குழந்தைங்களோட வரும்போது கவனமாக குளிங்க. சம்பத்கான் இது மேலே மண்ணள்ளி போட்டு மூடிருங்க.
இந்த அரியமான் பீச்சுக்கு வந்தீங்கன்னா நம்ம போட்டிங் போகலாம்னு சொன்னோம். அந்த முழுக்க முழுக்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான் நடத்துது. காலையில் பத்து டு நாலரை மணி அந்த டைமுக்குள்ள வந்தீங்கன்னா தான் போட்டிங் போக முடியும். பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா, சின்னவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. குழந்தைகளோட வரவங்க காலையில் பத்து டு நாலரைக்குள்ள வாங்க, ஒரு சூப்பரான போட்டிங் போயிட்டு வரலாம்.
முதல்ல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபார்ம் மாதிரி வாங்கிக்கிறாங்க. நம்மளோட டீட்டெயிலு, ஃபோன் நம்பர் இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கிறாங்க. எத்தனை பேர் போகணுமோ அத்தனை பேரோட பேர் எல்லாம் நம்ம எழுதி கொடுத்துடணும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு வனத்துறை மன்னார் வளைகுடா உயிர்கோலா காப்பகம் அறக்கட்டளை அதான் நடத்துதுங்க. எனக்கு இந்த இடத்துல போர்டு போட்டிருக்காங்க குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து மக்கள் குளிக்கிறாங்க.
ஆமாங்க சார்.
அதாவது எப்போல்லாம் குளிக்க பர்மிஷன் இருக்குது, எப்போல்லாம் குளிக்க பர்மிஷன் இல்லை.
டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் நாலு மாதத்துக்கு அலையாக இருக்குங்க சார்.
சரிங்க.
அந்த நேரத்தில் குளிக்க விட மாட்டாங்க.
ஓ, கடலில் அலை அடிக்கும் போது குளிக்கக்கூடாது.
அலை அடிக்கும் போது குளிக்க விட மாட்டாங்க சார்.
சரிங்க.
மற்றபடி இந்த ஜெல்லி பீஸ்லாம் அதிகமாக கிடக்குங்க சார்.
ஆ ஆ
அந்த டயத்துலையும் குளிக்க விட மாட்டாங்க.
அந்த ஜெல்லி ஃபிஷ் வந்து மேலே பட்டுச்சுன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிரும் இல்லையா?
ஆமாங்க சார். ஒரு சில பேருக்கு ஒத்துக்கிறோம், ஒரு சில பேருக்கு ஒத்துக்கிறாது.
அதனால் மக்கள் வந்தீங்கன்னா கவனமாக, ஏன்னா நம்ம கடலில் குளிக்கிறவங்க ஒரு ஜல்லி ஃபிஷ்ஷை பார்த்தோன்னா நம்ம ஆர்வமாக அதை போய் எடுத்துருவோம். குழந்தைங்களும் அதே பண்ணுவாங்க. அந்த தப்பு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சரிங்கக்கா, சவாரி போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி.
எவ்வளோ பேர் மக்கள் இங்கே வராங்க பீச்சுக்கு?
அது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வருவாங்க.
அங்கே மேலே
ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர். Right, okay. இது வந்து எந்த டைம் நல்ல க்ரௌடு இருக்குது, எந்த டைம் கூட்டமே இல்லாமல் இருக்குது?
சாயந்தரம் டைம் தான் கூட்டமாக இருக்கும்.
நேரம் அப்படியே குழந்தைகளை ஏற்றி பிடிங்க.
சாயந்தரம் டைம் தான்.
கடைசி ட்ரிப்பு நாம தான் போக போகிறோம். பாய் பாய்.
இது எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் நான் போவோம்?
இது வந்து இருபது நாட்டிக்கல் மைல்.
இருபது நாட்டிகள். சம்பது இருபது நாட்டிகள்னா என்ன?
ஒரு நாட்டிக்கல் மைல் தான் வந்துட்டு ஒன் பாயிண்ட் எயிட்.
ஒரு நாலு கிலோமீட்டரு கடலுக்குள்ளே அப்படியே சுற்றி கொண்டாந்து கரைக்கு விட்டுருவாங்க.
அதாவது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு சுற்றி வந்துடுவேன்.
பதினஞ்சு நிமிஷம். ரைட்ண்ணா, ஓகேண்ணா. பத்து கிலோமீட்டர் தான் இலங்கை பார்டர் டச் பண்ணுறதுக்கு. கோடியாக்கரைன்ட்டு ஒரு ஏரியா இல்லையா?
கோடியக்கரைங்கிறது ஆக்சுவலாக நான் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன். என்ன படம்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், பொன்னியின் செல்வன். அதில் வந்து கார்த்திக் வந்து கோடியக்கரை வரைக்கும் போகணும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு சீன் நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதை தான் சொல்கிறார் கோடியக்கரைன்னு. ஆனால் ஒவ்வொரு சீனும் கரெக்டாக போட்டிருக்காங்க பாருங்க. அருமையான போட் ட்ரிப், அழகான கடற்கரை. அது ஈவினிங் டைம்ல அப்படியே ஒரு போட் ட்ரிப் சுற்றிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க.
சரி பார்ப்போங்க.
என் பையன் வீடியோ ஒரு தடவை போட்டிருந்தீங்க.
அப்படியா?
ஆமாம், பார்த்தேன். பருத்தி பால் ஊற்றிட்டு சால்ட்டு.
ஆமாம், போன டைம் ஒரு பையன் பருத்தி பால் பாத்துங்க.
ஆமாம் சார், சின்ன பையன், என் பையன் சார் அவன்.
போன டைம் நம்ம அரியமான் பீச் வரையில நம்ம ஒரு பருத்தி பால் வாங்கி குடித்தோம். இவரோட பையனாமா. இந்த டைம் இவர் வராரு.
ஆமாம் சார், நல்லபடியாக போட்டிருக்கு சார்.
வியாபாரம்லாம் நல்லா போயிட்டு இருக்கா? ஓகேண்ணா.
பீச்சில் குளிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா நம்ம மெரினா பீச்சில் கடற்கரை ஓரமாக எப்படி நம்மளுக்கு மீனெல்லாம் பொரிச்சு விற்பாங்க, அந்த மாதிரி இங்கே மீன் விற்கிறாங்க, பஜ்ஜி விற்கிறாங்க, பணியாரம் விற்கிறாங்க. சம்பத்கான் ரெண்டு வெலை மீன், மூணு கலவா மீன் இருக்கான்.
ம்
அப்படியே நல்லா பொரிச்சு எடுத்துருங்க.
சுட சுட கொதிக்க கொதிக்க அருமையான தோசைகளை சுட்ட மணமான மீன்.
சம்பத்கான் வெலை மீன் இது
இது நீளமாக இருக்கிறதா வெலை மீன்.
பா.
அடடா, கொதி கொதிக்க இருக்குதுல்ல, கை வைக்கவே முடியல.
ஆமாம் சம்பத்கான், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மசாலாவும் அதுதான், இந்த வீட்டு மசாலா முறைப்படி தான் போட்டிருக்காங்க.
ம்
கடல் பக்கத்தில் இருக்கனால உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருது.
ம்
பஜ்ஜி, பருத்திப்பால், மீன், டீ, காஃபி இந்த மாதிரி நிறைய ஐட்டம் விற்கிறாங்க. ஃபேமிலியோடு வந்தீங்க அப்படின்னா டைமாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்கள் அரியமான் பீச்சுக்கு எப்போல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. நாங்கள் வந்து போன வருஷம் வந்ததுக்கும் இந்த வருஷம் நாங்கள் வந்ததுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. ஏன் அப்படிங்கிறீங்கன்னா நிறைய மக்கள் வந்திருக்காங்க. என்ன சம்பத்கான்?
ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் வந்தப்போ இவ்வளோ கூட்டம் இல்லை. இந்த டைம் வந்தப்போ நிறைய கூட்டம் இருக்குது. இப்போ கூட்டம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. போட்டிங்லாம் புதுசாக விட்ருக்காங்க. அதனால் குழந்தைகளாம் வந்தீங்கன்னா விளையாடுறதுக்கு நிறைய ஐட்டம் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நிறைய ஐட்டம் இருக்குது. நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொண்டு வந்தாலும் இங்கே உட்காந்து நீங்கள் சாப்பிட்லாம்.
ஆமாங்க, இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்படியே இருட்டாயிடுச்சு. நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
பாய்.